வணக்கம் நண்பர்களே. மற்றுமொரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மூணு குறள்ல வந்து எப்படியெல்லாம் ஏமாற்றங்கள் பார்த்தோம். இப்போ வந்து இன்னும் ஒரு குறள் மூலம் வள்ளுவர் வந்து இந்த ஏமாற்றுபவர்கள், இந்த கூணா ஒழுக்கம் உள்ளவர்கள் வந்து அவங்க எப்படியெல்லாம் வராங்கன்னு சொல்லும்போது இதுக்கும் வந்து ஒரு ஒரு உவமை, ஒரு ஒரு உதாரணம் வந்து திருவள்ளுவர் வந்து இதுக்கும் சொல்றார். அப்படின்னா அவர் சொல்றதை நீங்க பாத்தீங்கன்னா, தவம் மறைந்து, அதாவது இந்த தவ வேடம் இருக்குல்ல, அந்த வேடத்துக்குள்ள போய் உள்ள உட்கார்ந்து அப்படியே வந்துகிட்டு நல்லா அடுத்தால வரக்கூடிய குறளை சொல்ற மாதிரி நல்லா தாடி வளர்க்கறது, அல்லன்னா வந்துகிட்டு முழுவதும் மொட்டை அடிச்சு அந்த காவி உடைகளை அணிந்து எல்லாமே வந்து ஒரு பக்தி பலமாக இருக்கக்கூடிய இப்படி இதுல வந்து அந்த தவம் மறைந்து, அந்த தவ கோலத்துக்குள்ள வந்து மறைந்து அல்லவை செய்தல். ஆனா இவ்வளவும் அந்த இதை செய்துட்டு அதுல அல்லவை தான் செய்யறாங்க. தவம் மறைந்து அல்லவை செய்தல். அப்போ இதை வந்து அவர் வந்து எதுக்கு இதை ஒப்பிடலாம் அப்படின்னு வந்து திருவள்ளுவர் பார்க்க. இப்ப வந்து முந்தின குறள்ல வந்து ஒரு வந்து எதுக்கு ஒப்பிடலாம்னு சொல்லும் பொழுது அவன் வந்து புலியின் தோல் போர்த்து மேய்ந்து மேயிறான். பக்கத்துல யாரும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி அப்படி மேயிறான். இதுல வந்து என்னன்னா, தவம் மறைந்து அல்லவை செய்தல், அது எது மாதிரி இருக்கான்னா புதல் மறைந்து, புதருக்குள்ள போய் மறைஞ்சுக்கிட்டு புதல் மறைந்து
இன்னும் பேசலையா? ஒன்றரை ஆக போகுது.
புதல் மறைந்து வேட்டுவன் புள் சிமிழ்த்தற்று. ஆனா முன்னால உள்ள உதாரணத்துக்கும் இந்த உதாரணத்துக்கும் நம்ம பார்க்கும் பொழுது அதுல வந்து அந்த புலித்தோல் போர்த்திய அந்த பசு, இங்க என்னன்னா இங்க வந்து தவம் மறைந்து, இங்க வந்து அவன் வந்து தவ கோலத்துல வந்து மறைந்து அல்லவை செய்தல். இதை வந்து எதுக்கு ஒப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னா, புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ்த்தற்று. இங்க வந்து அவன் வந்து என்ன, ஒரு வேட்டுவன் வந்து அந்த பறவைகளை எல்லாம் வந்து அவன் வேட்டையாடும் பொழுது எங்கேயோ வந்து ஒரு புதர்களுக்குள்ள வந்து அப்படி மறைஞ்சு அவன் நிற்பான். இந்த பறவைகள் எல்லாம் வந்து அந்த இடத்துல வந்து வரும், வெளியே தெரியாம அப்படி உட்கார்ந்து அதுக்கு வந்து அந்த கண்ணியை வந்து போட்டு அந்த மாதிரி அந்த அதுகளை வந்து அத பறவைகளை வந்து அவன் வந்து பிடிச்சு பறவைகளை நிறைய பறவைகளை வந்து நீங்க இப்ப நம்ம கூட முன்னால வந்து நம்ம சொல்லும்போது இந்த சில கடைகளுக்கு வந்து இந்த நம்ம வந்து புலால் உணவு சாப்பிட்றதுக்கு வந்து அந்த அதிகாரத்தை நம்ம பார்க்கும்போது அதுல அப்போ நம்ம சொன்னோம்ல, அப்போ வந்து இந்த காடை, கௌதாரி, புறா அப்படி இப்படிங்கிறதெல்லாம் அந்த கடைகள்ல வந்து நிறைய வந்து ஒவ்வொருத்தரும் கொண்டு வந்து விற்கான். இவன் எங்க போய் பிடிக்கிறான் அப்படின்னாச்சுன்னா, இவன் வந்து ஒரு பக்கத்துல ஒரு நிறைய மரம், செடி, கொடி இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு காடு மாதிரி இந்த இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் இவங்க போய் மறைஞ்சு நிற்காங்க. அதெல்லாம் வந்துக்கிட்டு இந்த ஒரு வலை வீசியோ எப்படியோ வந்துக்கிட்டு அந்த வேட்டுவன் புல் சிமிழ்த்தற்று. இவன் வந்து எப்படி வந்து தவம் மறைந்து, தவம் மறைந்து நிக்கானோ அதை போல அவன் வந்து புதல் மறைந்து நிற்கான். அதெல்லாம் நம்ம போய் பார்த்தோம்னா தெரியும். இவங்க அவ்வளவு நேரம் அந்த இதுல போய் அப்படி மறைஞ்சு நிற்பாங்க. அதுக்கு வந்து இதை படிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப வெயிட் பண்ணணும். அதுக்கு காலையில ஒரு நேரம் போக வேண்டியிருக்கும், இல்லைன்னா மதிய நேரங்கள்ல. அப்ப இந்த பறவைகள் எல்லாமே வந்து வரும்போது இந்த வேட்டுவன் என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னான்னா, இவர்களை எல்லாத்தையும் வேட்டையாடி அந்த அதுகளை எல்லாத்தையும் சமைச்சு மக்களுக்கு உணவாக கொடுக்கக்கூடிய கடைகள்ல கொண்டு அவளுக்கு விற்கான். அவனுக்கு காசு. இவன் அதை வந்து நல்லா சமைச்சு மக்களுக்கு கொடுக்கான். அதைத்தான் வந்து திருவள்ளுவர் இதுல சொல்ற. எப்படின்னா, புதல் மறைந்து, அந்த புதருக்குள்ள வந்து மறைந்து, அதுல வந்து புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ்த்தற்று. இன்னைக்கும் நடந்துட்டு, இன்னைக்கும் வந்து அதே அந்த காரியங்கள் இப்படி வந்து அந்த இந்த பறவைகளை எல்லாம் வந்து அந்த புதருக்குள்ள மறைந்து நின்று அதுகளை எல்லாம் வேட்டையாடுற மாதிரி இந்த இவங்க வந்து இந்த தவ வேடங்கள்ல மறைஞ்சு நிற்கிறாங்க. தவம், அந்த தவம் வேடத்துல அவங்க வந்து மறைஞ்சு நின்று அப்படி நின்று மக்களுக்கு அல்லவை செய்கிறாங்க. தவம் மறைந்து அல்லவை செய்கிறாங்க. எவ்வளவோ காரியங்கள் வந்து நிறைய காரியங்கள், தவறான காரியங்கள், இதுகளை எல்லாம் வந்து அவங்க செய்றாங்க. எப்படி வந்து அந்த பறவைகளையெல்லாம் வேட்டையாடுறாங்களோ அதே மாதிரி இந்த தவம் மறைந்து மக்களை வந்து அவங்க வேட்டையாடு, புதல் மறைந்து அந்த வேட்டுவன் வந்து உள் சிமிழ்த்தச்சுங்கிற மாதிரி இவங்க வந்து இந்த மாதிரி செய்றாங்க. இந்த தவ வேடம் பாருங்க. அதுக்குள்ள வந்து அந்த அந்த உதாரணங்கள் வந்து எப்படிப்பட்ட உதாரணங்களை வந்து திருவள்ளுவர் சொல்றார்.
சரி நண்பர்களே, நாம அடுத்த ஆள திருவள்ளுவர் மேற்கொண்டு யாரையெல்லாம் ஒரு அடையாளம் காமிக்கிறார். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.